Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இருதயத்தில் தான் ஈசன் இருப்பிடம் என்பதை அறிவதற்கு ஒரு மெய்குருபிரான் வேணும். அதை தெய்வம் தேடி தேடி பார்த்தாங்க, எங்கேயும் கிடைக்கல. எல்லாம் சாப்பிட்டுட்டு போகிற இதுங்களை பொய் குருவாக தான் இருக்கா. ஆகையினால தெய்வம் வந்து இவங்க வந்து பார்த்த பிறகு
அவர் அவர் தேடின காலகட்டம் என்ன காலகட்டம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அந்த நேரம் அவர் ஆமாம், தெய்வத்தினுடைய திருவடியை அடையிறதுக்காக எவ்வளோ பேர்கிட்ட போய் அவர்களுடைய போதனைகளெல்லாம் கேட்டாங்க.
அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி.
அதில் எதுலேயுமே இந்த இறைவனுடைய திருவடி போய் சேரத்துக்கான பொறுப்பு இல்லை.
அதாவது நிறைய குருவெல்லாம் பார்த்துருக்காரு, எங்கேயும் திருப்தி இல்லை.
எல் எல்லா குருவுக்கிட்டையும் போனாலும் இந்த மெய்ப்பொருள் கிடைக்கல. இந்த மாதிரி அடயோகம் பண்ணதுனால ஒரு அடி ரெண்டு அடி கூட எழுந்து போக முடியும். அந்த யோகா அடயோகம் தரையிலேருந்து மேலே வரையும் போக முடியும்.
அதாவது தரையிலேருந்து பறக்க முடியுன்றாரு. இப்போ வைகுண்டம் கைலாசம்லாம் இருக்கு உண்மையாகவே.
இருக்குது. கைலாயம் வைகுண்டத்தை பார்க்கறதுக்கு தான் இங்கே இவ்வளோ பேர் கூடியிருக்கிறோம். மெய்வழிச்சாலையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த கைலாயத்தையும் வைகுண்டையும் கண்டவர்கள். தெய்வ தெய்வத்தினுடைய திருவருளால் அவர்கள் காட்டி கண்டவர்கள் அனந்தர்கள். திருப்பரங்குன்ற ஒரு குகையில் போய் அவங்க அமர்ந்து பன்னெண்டு வருட காலம் அன்ன ஆவாரணமின்றி தவத்தில் இருக்கக்கூடியது தெய்வ உத்தரவு. அது பாட்டியா உத்தரவு, அதாவது குருபிரானுடைய உத்தரவு. இறைவன் படைத்த அத்தனை பொருள்களும் மனிதனுக்காகவே படைக்கப்பட்டவை. அத்தனையும் நாம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசி நேரத்தில் படைச்சவரை நினைக்காம போகிறதுனால தண்டனையாக நரகம்னு ஒன்று படைச்சி வச்சுருக்காங்க. இறைவனை படுத்த தோத்திரம் பண்ணி இறைவனை திருவடி போய் சேரத்துக்காகத்தான் மனித உரு படைத்தது. இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய வாழ்வு இருக்கிறது என்பது தெய்வம் அவர்கள் எங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இங்கே ஏழை பணக்காரன் ஏற்ற தாழ்வு இப்போ கூட எங்களுக்கு என்ன எப்படி எதனால் ஒன்றாச்சு அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் பூரா பேசுவாங்க, ஆனால் செயலுக்கு வராது. ஆனால் தெய்வம் அவர்கள் பேசினார்கள், செயலுக்கு கொண்டு வந்தார்கள். முக்தி அடைந்தவர்களுக்கு அடையாளம் இந்த தெய்வம் வந்து சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
முக்தி அடைஞ்ச அடையாளம் இருக்கு.
பின்ன அளவிலா வெகு காலம் இப்பூமியில் பழமையான புராதன பூர்வீகர் நிழல் போலும் பிரியாதேனை ஆண்டவன் நிழல் போலும் பிரியாதேனை ஆண்டவன் தலையில் என் குரு தாழ்வாழி வாழியே.
IBC Bakthi மெய்யன்பர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் நீங்கள் நிறைய ஜோதிடர்களை பார்த்துருப்பீங்க, ஆன்மீக ஆளுங்களை பார்த்துருப்பீங்க, கோயில்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் இப்போ பார்க்க போகிறது இதில் முற்றிலும் வித்தியாசமான ஒரு சீரியஸ். இது Meivazhi Salai அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அங்கே நடக்கிற அற்புதங்கள் மிரக்கல் பற்றி நம்ம பேச போகிறோம். முதல்ல நம்ம கிட்ட அதை பற்றி பேசுறதுக்காக மெய்வழி ஆறுமுக நாயகர் அவரோட அனுபவத்தை பற்றி கேட்போம். வணக்கங்க
நமஸ்காரம். இப்போ மெய்வழிச்சாலைங்கிறது வந்து இந்த உலக மக்களுக்கே ஒரு பெரிய அறைகூவலாக விட்டுருக்காங்க தெய்வம். மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கடைசி நேரத்தில் இறைவனுடைய திருவடி போய் சேர்றது தான் அவனுடைய கடமை என்று இறைவன் வகுத்திருக்கிறான். அதன்படி பார்த்தால் தெய்வத்தினுடைய திருவடி கமலங்களை போய் பற்றுவதற்கு என்னென்ன வழிமுறைகள்ங்கன்னா, உலகத்தில் எத்தனையோ கோயில் குலங்களெல்லாம் நிறைய பேருக்கெல்லாம் குருக்கள்லாம் இருக்காங்க. அத்தனை பேருக்கிட்டையும் அதை காண முடியல. ஆனால் போய் ப பேசிட்டு பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வந்துடுறோமே தவிர, இந்த பிறவி பிணி என்னும் ஒரு பெரிய பிணி ஒன்று நமக்குள்ளே இருக்குது. யமனுடைய சந்திப்புன்னு ஒன்று இருக்குது, சொர்க்கம் நரகம்னு ஒன்று இருக்குது. அத்தனையும் நம்ம வந்து யாருக்காக இதெல்லாம் படைச்சதுன்னா மனிதனுக்காகத்தான். இந்த சந்திர சூரியால் அனைவரையும் படைத்து சந்திர சூரியால் பஞ்சபூதங்களையும் படைத்து வச்சிருக்கிறது மனிதனுக்காகவே. மனிதனுக்கு மனிதனுக்கு ஊழியம் செய்யவே அத்தனையும் படைக்கப்பட்டது. இறைவன் படைத்த அத்தனை பொருள்களும் மனிதனுக்காகவே படைக்கப்பட்டவை. அத்தனையும் நாம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசி நேரத்தில் படைச்சவரை நினைக்காம போகிறதுனால தண்டனையாக நரகம்னு ஒன்று படைச்சி வச்சுருக்காங்க. இறைவனை படுத்த தோத்திரம் பண்ணி இறைவனை திருவடி போய் சேரத்துக்காகத்தான் மனித உரு படைத்தது. அதை விட்டு விட்டு வேறு வேலையும் பார்த்துட்டு அழி சதா சாப்பாடு இது இது மாதிரி விட்டு அழிஞ்சு போகிற பொருளையே சதமாக கொண்டு கடைசி நேரத்தில் மண்டையை போட்டுருது. அது இல்லாமல் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய வாழ்வு இருக்கிறது என்பதை தெய்வம் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறாங்க.
ஐயா. இப்போ தெய்வம்னு ஒருத்தரை சொன்னீங்க இல்லைங்க, அவரை பற்றி சொல்லுங்க. அவர் யார்?
அவங்க வந்து சாதாரணமாக ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க. இஸ்லாத்தில் அவங்க அப்பா ஜமால் ஹுசேன், பெரிய தாய் அன்னை சந்தை ஜமால் ஹுசேன் என்றவங்களுக்கு மகனாக பிறந்தாங்க. மகனாக பிறந்து அவர்கள் சின்ன வயசுலேயே பள்ளிவாசல் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆலிம்கள்லாம் கடைசியில் இஸ்ராயலுங்கிற ஒரு யமன் வருவான், அவங்ககிட்டருந்து தப்பித்து போனால்தான் நான் சொர்க்கத்தை அடைய முடியும், இஸ்ராயல்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு சொல்கிறது அவங்க காதில் ரிங்கார ஒளி மாதிரி ஏற்பட்டிருக்கு. அதனால் உடனே அந்த தெய்வத்தினுடைய திருவடியை அடையிறதுக்காக எவ்வளோ பேர்கிட்ட போய் அவங்க குருவாக கொண்டு எது என்னென்ன அவர்களுடைய போதனைகளெல்லாம் கேட்டாங்க. அதில் எதுலேயுமே இந்த இறைவனுடைய திருவடி போய் சேரத்துக்கான பொறுப்பு இல்லை.
அதாவது நிறைய குருவெல்லாம் பார்த்துருக்காரு, எங்கேயும் திருப்தி இல்லை.
எல் எல்லா குருவுக்கிட்டையும் போனாலும் இந்த மெய்ப்பொருள் கிடைக்கல. தேடி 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 பார்த்து கடைசி நேரத்தில் அந்த அடயோகம் மூச்சை அடக்கி செய்யக்கூடிய ஒரு யோகத்தை பண்ணியிருக்காங்க. அந்த நேரங்களில் பார்த்தா எல்லா சாமியாரும் வந்து இவர்கள் சபாஷ், இதுதான் நல்ல யோ ராஜா யோகம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படி இதுதான் முக்கியமானது, வேறு எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி அடயோகம் பண்ணதுனால ஒரு அடி ரெண்டு அடி கூட எழுந்து போக முடியும். அந்த யோ அடயோகத்தில் தரையிலேருந்து மேலே வரையும் போக முடியும், அந்தரத்தில் கூட நிற்க முடியும்.
அதாவது தரையிலேருந்து பறக்க முடியுன்றீங்களா?
அப்படிப்பட்ட ஒரு அடயோகம் இதுதான் முக்தி அடைவதற்கு வழின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
அதாவது புவி ஈர்ப்புக்கு எதிராக கூட பறக்க முடியும்.
அது அதே மேலே வரைக்கும் போகலாம். அந்த மாதிரி மூச்சை அடக்கி மூச்சை அடக்க முயல்வதானது பாவியர்களுக்கு ஏற்ற குறுக்கு வழி பிரயாணம்னு வந்து அப்புறம் தெரிஞ்சுது. அந்த நேரங்களில் வந்து தெய்வம் அவர்கள் வந்து திங்களூர், ஈரோடு மாவட்டம் திங்களூரில் வந்து அவங்க நெல்மண்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துங்களில் வரும்போது ஒரு பெரியவரை சந்திக்கிறாங்க. அந்த பெரியவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவரை பார்த்த உடனே சலாம் கூறி அவர்கள் வீட்டுக்கு உணவுக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கே உட்கார வச்சு நெல்மண்டி வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்க தெய்வம் அவர்கள் நெல்மண்டி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் உட்கார வச்சு அவருக்கு காலை பலகாரம் வந்து என்னென்னா கேழ்வரகு தோசையும் தேனும் தோய்த்து ச உண்ணக்கூடிய ஒரு உணவு காலையில் பால் அருந்துவாங்க. அப்படி கொடுத்ததை தற்கலை பீர் முகமது ஒளிவுல்லா அவர்களுடைய தீர்க்க தரிசி ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க இதை எழுதுகிறாங்க, தேனுமாவோடு பாலும் நீர் அது முதாக உண்டு கழித்தவா அப்படின்னு அவங்க எழுதுகிறாங்க. அந்த தீர்க்க தரிசனத்தை பார்த்துட்டு எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த தேனுமாவோடு பாலும் நீலமுதாக உண்டு கழித்தவா அப்படின்றத அன்றைக்கே எழுதுகிறாங்க. இன்றைக்கி பாட்டையாவுக்கு எடுத்துமே உணவு கொடுக்குறாங்க இல்லையா, குரு பெருமானா அப்புறம் தான் இப்போ வரப்போகிறாங்க, இப்போ சந்திப்பு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அந்த தேனும் பால் உண்டுட்டு பசும்பால் குடித்து பசி தீர்த்துக்கிட்டாங்க. அப்புறம்தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள்லாம் இப்போ என்ன யோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, அவர் யோகத்தெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க, நிறைய யோகம் நான் பண்ணிக்கிற யோகமெல்லாம் பாருங்கள்.
யார் வந்தவர் சொல்கிறாருங்களா?
இவர் சொல்கிறாரு, யோகம் நான் பண்ணியிருக்கிற மூச்சு அடக்கி நான் வச்சுருக்கிறேன்னு. புலத்தி மகாமுனிவர்களுடைய நூலிலிருந்து ஒரே ஒரு பகுதியை எடுத்து சொல்கிறாங்க. அதில் அதில் காணு மூச்சு அடக்கி விழியது முருட்டி கபாலமும் இறந்தவர் ஒரு கோடின்னு சொல்லிட்டு பாடெல்லாம் வருது. இப்படியெல்லாம் செய்தவங்கெல்லாம் நரகத்துக்கு தான் போயிருக்கிறாங்க. ஆனால் ஒன்று அவங்க ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, இப்போது நீ இந்த மாதிரி தவத்தை பண்ணி இருந்து நீ நரகத்துக்கு போகிறதுக்காகவா உன்னை நாங்கள் படைச்சு ப இறைவன் படைச்சான்? இல்லவே இல்லை. ஆகை கூடி நீ என்னத்துக்காக படைச்சான்னு சொன்னால், இந்த கைலாயம் வைகுண்டம் சொர்க்கலோகம் அன்னம் மயில் வாசி குதிரையின் மேல் ஏறி சவாரியராக பெரியோர்கள் போனார்கள் வந்தார்கள் என்று சொன்னார்களே, உலகத்தில் இருக்க பழக்க பழக்கத்தில் இருக்க அதெல்லாம் நிஜமே தான் சொல்கிறாங்க. அன்னம் மயில் வாசி என்ற குதிரை ஏறி சொர்க்கலோகம் போய் வைகுண்டம் போனார்கள் வந்தார்கள் என்று சுருதிகளும் கிரந்தங்களும் சொல்லியிருக்கே, அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு மொழிகிறார்.
இப்போ வைகுண்டம் கைலாசம்லாம் இருக்கு உண்மையாவே
இருக்குது. கைலாயம் வைகுண்டத்தை பார்க்கறதுக்கு தான் இங்கே இவ்வளோ பேர் கூடியிருக்கிறோம். மெய்வழிச்சாலையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த கைலாயத்தையும் வைகுண்டையும் கண்டவர்கள். தெய்வ தெய்வத்தினுடைய திருவருளால் அவர்கள் காட்டி கண்டவர்கள் அனந்தர்கள். அதனால தான் இங்கே அறுபத்தி ஒம்பது ஜாதிகள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இருக்கிறது. இறைவன் வந்து எல்லார்கிட்டையும் குடியிருக்கிறான்னு சொல்கிறாங்க இல்லையா வேதங்களில். சித்தத்தினுடைய சிவலிங்கம் காட்டி சத்தத்தினுடைய சதாசிவம் காட்டின்னு ஔவையார் பாடுறாங்க. இருதய கமலவாசன் சைவத்தில் சொல்லுது. வைணவத்தில் என்ன சொல்லுது? இருதய கமலவாசன் இதுன்னு சொ சொல்லும்போது இருதயத்தில் தான் ஈசன் இருப்பிடம் சொல்லி சைவம் சொல்லுது. இருதய கமலவாசன் வைஷ்ணவம் சொல்லுது. கல்பு பிரகாசமானு இஸ்லாத்தில் சொல்லுது. முஸ்லீம் இது கிறிஸ்டினில் பார்த்தா ஹார்ட்டை போட்டு காட்டுறாங்க. இப்படி பார்க்கும்போது இருதயத்தில் தான் ஈசன் இருப்பிடம் என்பதை அறிவதற்கு ஒரு மெய்குருபிரான் வேணும். அதை தெய்வம் தேடி தேடி பார்த்தாங்க, எங்கேயும் கிடைக்கல. எல்லாம் சாப்பிட்டுட்டு போகிற இதுங்களை பொய்குருவாக தான் இருக்கா. ஆகையினால தெய்வம் வந்து இவங்க வந்து பார்த்த பிறகு
அவர் அவர் தேடின காலகட்டம் என்ன காலகட்டங்க?
அதுவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அந்த நேரம் அவருக்கு சந்தி ஆமாம் ஆமாம் அப்போல்லாம் சுதந்திரம் அடையலை.
அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி.
அந்த நேரங்களில் தான் அவங்க வந்து பாட்டையை சந்திக்கிறாங்க. சந்திச்சிட்டதுக்கு அப்புறம் இப்போ அவங்கள மடக்கிறாங்க. இப்போ வந்து சாதாரணமாக ஒரு அன்னமயில் வாசியில் குதிரை சவாரியராக இது வரைக்கும் யாரும் போனதில்லையே, வந்ததில்லையே, அவங்களும் போனதில்லையே.
ஆமாம், யாரும் போனதில்லை
அடயோகத்தை தானே பார்த்துட்டு இருக்கிறாங்களே தவிர இதை மாதிரி போயிட்டு வரணுமே அப்படின்னா அப்போ போகணும்னு சொன்னால் ஒரு வழி வேணும், ஒரு ஒரு குரு வேணும். அவர் மூலமாக தான் நான் எங்கே போக முடியும். ஈசன் இருப்பதும் இருதயத்தில் தான், வேறு வேறு எங்கேயும் வெளியாவதில்லை. அப்படிப்பட்ட ஈசனை நாம் வணங்கி தான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெய்வழி தத்துவம். அப்போ தெய்வம் வந்து அவங்கள கேட்குறாங்க. அப்போ அவங்கள குருவாக ஏற்றுக்கிறாங்க. நீங்களே அந்த சரணாகதி, இந்த மெய்யை நீங்கள் தான் அளக்கக்கூடியவர்கள். ஷார்ட்டாக முடிப்போம், மெய்யை அள அளக்கக்கூடியவன் நீங்கள் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே குருபரானே கதின்னு சொல்லிட்டு அவர்களோடவே போகிறாங்க. போயிட்டு அந்த மெய்ஞானத்தை பெறுறாங்க. குருவினுடைய கட்டளைப்படி ஆடு மேய்ப்பு திருக்கோலத்தை ஒரு வருஷம் மேய்க்க விடுறாங்க. அதையும் மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்தில் பன்னெண்டு வருட காலம் தவம் இருக்க சொல்லிட்டாங்க உத்தரவு.
முருகர் கோயில்கிட்ட.
ஆமாம், முருகர் கோயில் இருக்கு இல்லையா, திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் ஒரு குகையில் போய் அவங்க அமர்ந்து பன்னெண்டு வருட காலம் அன்ன ஆவாரணமின்றி தவத்தில் இருக்கக்கூடியது தெய்வ உத்தரவு. அது பாட்டியா உத்தரவு, அதாவது குருபிரானுடைய உத்தரவு. உத்தரவுக்கு இணங்க அவங்க போய் திருப்பரங்குன்றத்தில் உட்காந்து தவத்தில் இருந்த போது அப்போ இப்போ இந்த சிவபெருமானுக்கு பதினோரு சன்னதங்களும் சொல்கிறோம் இல்லையா, உடுக்கை சங்கு சூலம் சக்கரம் சொல்கிறோம் இல்லையா, மகாவிஷ்ணுவுக்கு வந்து சக்கரம் சங்கு இருக்குன்னு சொல்கிறோம், அப்புறம் முருகருக்கு வேலுன்னு சொல்கிறோம், அப்புறம் பராங்குசம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் அந்த தவத்தில் அவங்களுக்கு கைவரவாச்சு. வேல் பராங்குசம் வேலு துடுக்க உடுக்கை இன்னும் பல பன்னெண்டு சன்னதங்கள் அவர்களுக்கு வரவாச்சு. வரு வந்துட்ட பிறகு தான் பாட்டையா வந்து சந்திக்கிறாங்க, குருபிரானை சந்திக்கிறாங்க. குருபிரானை சந்திக்கிற போது அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் இனிமே என்னை விட அதிகமான தவத்தில் இருந்து நீ இப்போ சன்னதங்கள்லாம் பெற்று விட்டாயப்பா. அப்போ அவங்கள கையெடுத்து கும்பிட்றாங்க தெய்வ பாட்டையாவை. நீ கை எடுத்து கும்பிடாது. அப்போ தான் சொல்கிறாங்க, நீ யாருன்னு கேட்டால் நாதனும் நீ, சிவனும் நீ, திருமாலும் நீ, சங்கம் முதல் எங்கும் நீ, நீ கை குவித்தால் எனக்கு மிக தாங்கரிது, தானீதனான சர்வபரா என் மகனே ஒருவருமே தாங்கரிது நீ கை குவித்தால். நீ யாருன்னு தெரியுமா? சர்வேஸ்வரன் இந்த பூலோகத்தை உய்விக்க வந்தது. இப்போ வந்த வந்த சாணிகள், செம்மல்கள், முனிவர்கள், யோகிகள் அத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்களெல்லாம் அவர்கள் மட்டும்தான் பெற்றுக்கிட்டு போட்டாங்க. பட்டினத்தார், அருணகிரியார், ஔவையார், பத்திரகிரியார், அவங்க அவங்க தான் முத்தி அடைஞ்சாங்களே தவிர அடுத்தவங்களை முத்தி அடைய வைக்கிறதுக்கு வழி இல்லை. முத்தி அடைந்தவர்களுக்கு அடையாளம் நம்ம தெய்வம் வந்து சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். எப்படிப்பட்ட அடையாளம்னு சொன்னால், அதாவது
முக்தி அடைஞ்சது அடையாளம் இருக்குங்களா? முக்தி அடைஞ்ச அடையாளம் இருக்கு.
பின்ன நீ எதையாச்சும் ஒன்று அடையாளம் காட்டினா நீ நம்புவீங்க.
ம்
இப்போ நான் உலகம் பூரா எதை வச்சு நம்புது? நீங்கள் ஒரு அது படிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் பிஏ எம்ஏ படிச்சிருக்கிறீங்கன்னா சர்டிஃபிகேட் வச்சு காட்டினா தான் நீ எம்ஏ படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அப்படி இல்லையா? அதை மாதிரி தெய்வம் அவர்கள் இந்த உடலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ தெய்வம் அவர்கள் இந்த தவத்தை எல்லாம் பெற்று தன் கையகத்தாகி பிரசங்கம் பண்ணுறாங்க. ராஜகம்பீரத்தில் ஆரம்பித்து திருப்ப இது திருப்பரங்குன்றத்தெல்லாம் பேசி வந்துட்டு இது திருவெற்று இந்த எல்லா தமிழ்நாடு முழுக்க சுற்றி எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணுறாங்க. இந்த மெய்யை அடைந்தே தீரணும். ஒரு மனிதனாக பிறந்து விட்டவன் இறைவனுடைய சொத்தையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் நரகலாக்கி போடுறோம்ல. மனிதனுக்கு ஊழியம் செய்வே அத்தனை மிருகங்களும் பறவைகளும் கா ஜீவராசிகளும் மனுஷனுக்கு தானே படித்தது. அது சாப்பிட்றதுக்கு அர்த்தமானு சொன்னால் குருபிரானை அடைஞ்சு அவர்கள் பால் இரக்கத்துக்கு ஆளாகி அவர்களுடைய திருவடியே கதியன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிற சொர்க்கம் நரகம்னா என்னதுங்கய்யா?
சொர்க்கம் நரகன்றதை தான் இப்போ சாதாரணமாக இப்போ நரகம்னு சொல்லிட்டு சில பேர் ஃபோட்டோலாம் போட்டு காட்டுறாங்கல்ல. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கழுகு மரத்தில் ஏற்றுறதும், எண்ணெய் கொதிக்கிற எண்ணெயில் போகிறதும், அப்புறம் வந்து வாழை வச்சு அறக்கிறதும், அப்புறம் கிங்கிலியர்கள்லாம் அடிக்கிறதும், நரகத்தை இருக்கிறதுக்கும், அப்புறம் சீடும் சிலத்தனிமாக கொட்டிக்கிட்டு நரகலையே அங்கே கதி, உணவே அங்கே நரகம் அதுக்கு பெயர்.
ஆமாம், எண்ணெய் கொப்பரையில் வறுக்கிற மாதிரி. ஆமாம் ஆமாம், பூச்சியில வச்சு கடிக்க வைக்கிறது.
அதுக்கு நரகல் தான் நாங்கள் உணவே, அதனால் அதை தின்னுக்கிட்டு இருக்கிறது நரகம். சொர்க்கம்னு சொல்கிறது பரம்பொருளாகிய இறைவனுடைய திருத்தலமாகி இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவி வீசிட்டு இருக்கக்கூடிய பரிசுத்தம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா, அழகான எவ்வனமான உருவத்தை கொடுத்து அந்த இடத்துல பல வாசனை திரவியங்களை கொடுத்து பழம் பண்டு பலகாரங்களை கொடுத்து சொர்க்கங்கிறது வந்து சொர்க்கம்னு சொன்னாலே நம்ம ஊருங்களை என்ன சொல்லுவோம், அழகாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய பட்டு பீதாம்பரங்களோட நல்ல க ஜாம் ஜாம்னு இருக்கிறது தானே சொர்க்கம்.
ஆமாம்
அதை மாதிரி இருக்கிறது சொர்க்கம். அதை இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான், தெய்வத்தை நம்பி கூடவே இருந்து அதை தெய்வத்தையே கதி கதின்னு சொல்லிட்டு இருந்தவனுக்கு சொர்க்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தெய்வத்துக்கு ஒரு எண்ணம் வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க.
ஒரு சாவியை கையில் கொடுத்து அந்த பூட்டை திறந்து உள்ளே போப்பா, சொர்க்கம் இருக்குது, போன உடனே சாவி தூக்கி போட்டுடு, வச்சிருக்காத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இவன் உள்ளே பூந்து சாவி திறந்து உள்ளே போனான். சொர்க்கம் பாசா அருமையான சொர்க்கம். இது வரைக்கும் பார்க்க சொர்க்கத்தை இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோமா?
ஆமாம், பார்த்துருக்கோம்.
இல்லை நீங்கள் கேட்ட மாதிரி நரகமும் சொர்க்கமும் நமக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. படைச்சவங்க வந்து எங்களுக்கு சொல்கிறாங்க சொர்க்கம் இப்படி இருக்கும், நரகம் இப்படி இருக்கும் அப்படின்னு. உள்ளே போனோம், ஆஹா ஆஹா ஆஹான்னு சொல்லிட்டு அற்புதம் அற்புதம்னு சொல்லிட்டு இதுவே இப்படி இருக்குதுன்னு பக்கத்தில் ஒரு கதவு இருக்குது. இந்த சாவி தூக்கி போட சொன்ன நான் மறந்துட்டான். அந்த சாவியை கையிலே வச்சுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், இதுவே இப்படி இருக்குதுன்னா அந்த பக்கத்து ரூமில் திறந்து போகணுமோ அது எப்படி இருக்கும்னு அவனுக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு.
ஆசை யாரை விட்டது?
ஆமாம், போனான். இந்த சாவி தூக்கி போட சொன்னால போட்டுருந்தா அவனுக்கு பிரச்சனை. இவன் என்ன பண்ணான், அந்த சாவி எடுத்துமே அந்த ரூமை திறந்தான். திறந்து காலை வச்சானே இல்லையே உள்ள, அது நரகமாக இருக்குது. உள்ளே போட்டால் போட்டால் அடிக்கிறதும் உதைக்கிறதும் பிச்சு போகிறதும் நரகம் எது சொர்க்கம் எதுன்னு கேட்டிங்களே. அப்படி போட்ட உடனே பார்த்தா அது கதவு முடிக்கிச்சு. இவன் நரகத்தில் மாட்டிக்கிட்டான்.
மாட்டிக்கிட்டான்.
தெய்வத்தினுடைய உத்தரவுப்படி நடந்திருந்தா அவன் சொர்க்கத்திலே இருந்திருக்கலாம். அதே போல் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த அழி அவாவினாவில் குடும்பத்தில் மாட்டிக்கிட்டு பொள்ளை குட்டிகளை பெற்றுக்கிட்டு பன்னி குட்டி போடுது, மாடு ஆடுமெல்லாம் குட்டி போடுது, அதுவும் சாப்பிடுது, அதுவும் பிழைக்குது, அதுவும் தின்னுது, அதுவும் இப்போ சாவுது. இவனும் போகிறான், அதே மாதிரி குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிறான், சாவுறான், எல்லாத்தையும் சாப்பிட்றான், இவனும் செத்து போயிடுறான். அதுக்கு ஐந்து அறிவு, இவனுக்கு ஆறு அறிவு. ஆறு அறிவு கொடுத்ததனுடைய பயன் என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க குரு பெருமான். ஆறு அறிவு எதுக்கு உனக்கு தந்தான், கல்வி எதற்கு வந்தது அப்படின்னா உன்னுடைய தலையில அந்த தெய்வீகத்தை சூட்டத்தான் கல்வி. கல்வி கற்றதனாலாய பயனென் கொள் வாலறிவன் நற்றால் தொழா அரணின் என்று திருவள்ளுவர் பெருமனார் சொல்றார். கற்றதனாலன்னா நற்றால நீ தொடணும், தெய்வத்தை திருவடி போய் பற்றி இருக்கணும், அதுதான் நீ கற்பதற்கு அழகு அப்படின்றார். யாரு? பெருமான், திருவள்ளுவர் பெருமான் சொல்றார். அப்படிப்பட்ட இறைவனை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு தெய்வம் வழங்கியிருக்கிறாங்க. வழங்கி இந்த பன்னெண்டு வருட கால தவத்தில் இருந்து பெற்று எல்லா சன்னதமும் கைவர வந்து இந்த சாவா வரம் சொல்லு ஒன்று சொல்லி கேள்விப்பட்டிருக்குமா? சாவாவரம் யாருக்கு அதுன்னு கேட்டால் மெய்யை அறிந்தவருக்கு சாவாவரம். அவர் பெருவாழ்வு, இறப்பும் பிறப்பும் இல்லாத இந்த பிறந்து இழைத்தேன்னு ஒருத்தர் பேசுகிறாரு பெரியவர்.
இந்த பிறப்பும் இறப்பும் இல்லா பெருவாழ்வு சொல்றாங்களே,
ஆகையினால பெரியோர்களுடைய திருவடியை போய் சேரத்துக்கான ஒரு தெய்வத்தினுடைய திருவடி போய் சேரத்துக்கு தான் இவ்வளவு படைச்ச படைப்பு அத்தனையும் மனுவுக்கே. மனுவை படைத்தது தன்னை வணங்க, தனக்குள்ளே இருக்கிற ஈசனை வணங்க, வேறு எங்கேயும் நான் வெளியாவதில்லை. மனிதனுடைய இதய த தடாகத்தில் தான் நான் குடியேறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இறைவன். அப்படின்னு சொன்னால் மதங்களெல்லாம் அதை தான் சொல்லுது. இப்போ நமக்கு இறைவன் நமக்குள்ளே குடியிருக்கிறத பார்த்தோமா? பார்க்கல, தெரியல. தெரிஞ்ச கடைசி வரையும் மண்டை போட்டு போயிடுறோம். இப்போ தெய்வம் வந்து அதை காட்டினாங்க. அனந்தாரெல்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த உபதேச இரவுன்னு வச்சு வந்த வந்தவங்கெல்லாம் சைவம்னா சைவத்துக்கு மட்டும்தான் உபதேசித்தாங்க. வைஷ்ணவன் சொன்னால் நமோ நாராயணான்னு மட்டும்தான் உபதேசித்தாங்க. கல்ப பிரகாசன்னு இஸ்லாத்தில் அது மட்டும்தான் உபதேசித்தாங்க. கிறிஸ்டினில் நான் இது இருதய பிரகாசமாக இருக்கணும்னு தான் உபதேசித்தாங்க. ஆனால் சகல மதங்களும் ஒன்றான்னு சொல்லக்கூடிய நாடு உண்டா இருக்குதா? யாராவது வந்து சொன்னாங்களா? ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு ஜாதியும் அவங்கவுங்களுக்குள்ளவே பெருசு, எந்த பெருசு உந்து பெருசுன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் தெய்வம் வராங்க.
தெய்வம் வந்து எல்லா சன்னதமும் கைவர பெற்று வந்தாங்க. வந்து எல்லா மக்களையும் அழைக்கிறாங்க. இங்கே ஏழை பணக்காரன், ஏற்ற தாழ்வு, மதம், அதாவது பெரிய உயர்ந்த ஜாதி மற்ற ஜாதி இதெல்லாம் இங்கே கிடையாது. இப்போ கூட எங்களுக்கு என்ன எப்படி எதனால் ஒன்றாச்சு அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் பூரா பேசுவாங்க, ஆனால் செயலுக்கு வராது. ஆனால் தெய்வம் அவர்கள் பேசினார்கள், செயலுக்கு கொண்டு வந்தார்கள். இப்போ இன்றைக்கி இருக்கிற ஒரு முதலியார் வீட்டு பெண்ணை ஒரு ஐயர் பேசுகிறார், முடியுமா?
ம்
எல்லாரும் கூடி பேசுவோமா? பேசக்கூடியது meivazhi salai. ஆமாம், ஒரு வந்து நாயகர் வந்து போய் ஒரு எஸ்சி வீட்டில் பெண் எடுக்கிறார், வெளியில் நடக்குமா? இங்கே எல்லாரும் நாங்கள்லாம் ஒன்றா கூடி இருந்து பெண் எடுத்து கல்யாணம் பண்ணுறோம். ஏன் அப்படின்னு சொன்னால்,
ஒரு சமத்துவ கிராமமாக இருக்குது.
சமத்துவம், உண்மையான சமத்துவம் இங்கே இருக்குது.
ம்
அதனால் தெய்வம் என்ன பண்ணாங்க, தெய்வம் எதுக்காக வந்தாங்கன்றது பார்த்தா வந்தவங்க யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா, நீங்கள் நம்புறீங்களோ இல்லை எங்களுக்கு தெரியாது, நாங்கள் நம்புகிறோம். எப்படின்னு கேட்டால், தெய்வம் வந்து ஐந்து அடி உருவத்தில் வந்திருக்காங்க இல்லையா? இறைவன் வரும்போது எத்தனை அடி ரூபத்தில் வருவாங்க? அரூபம் தானே இறைவன்.
ஆமாம்,
அது யாரும் கண்ணால் பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
தெரியுமா? தெரியாது. அப்போ ரூபம் தாங்கி வந்தால் தான் உங்கள்கிட்ட பேச முடியும். இப்போ நான் ரூபம் இருக்கிறது, உங்களுக்கு ரூபம் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க, நான் பேசுகிறேன். அதே மாதிரி தெய்வம் அவர்கள் ரூபம் தாங்கி வந்தாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு அந்த தெய்வ நிலையை அறிவித்தாங்க. அனந்தர்களெல்லாம் அறிவித்தவர்கள், அறிந்தவர்கள், அந்த கோடி சூரிய பிரகாச பேரொளியை கண்டவர்கள். அதனால் உனக்கு உயிராக இருக்கிறது யாருன்னு கேட்டால் இறைவனாக தெரியுது எங்களுக்கு. அவர்கிட்ட இருக்கிறதும் இறைவனாகுது, இவர்கிட்ட இருக்கிறதா இருக்குது. எங்கே பார்த்தாலும் இறைவன் தான் தோ தோற்றமாக எங்களுக்கு தெரியுது.
ம் ம் ம்
அப்போது ஜாதி இங்கே உண்டா? ஐயா, உலகம் தோன்றி முதல்ல ஆதாம் ஏவாள் ரெண்டு பேர் தானே இருந்ததா சரித்திரம் படிக்கிறோம். அதுக்குள்ளே பிறந்தது தான் நீங்கள் நான், இவங்க அத்தனை கூட்டம். ஜாதி சமயங்கள், சமயம் இஸ்லாத்து அது நிறைய வந்திருக்கு மதங்கள்லாம். அத்தனை மதங்களும் உங்கள் காலப்போக்கில் மாறி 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 வந்தது. ஆனால் தாய் தகப்பன் யார்? ஒருத்தர் தானே. அப்போ நீங்கள் செட்டியார், நான் வேளாளர், முதலியார், எதுவுமே கிடையாது அப்படின்னு கொண்டு வந்து எங்கள் தெய்வம் நிறுத்தினாங்க. நிறுத்திட்ட பிறகு பார்த்தா இவர் வேற இல்லை. அதுக்கு தான் சொல்லுவாங்க, டேய் உன் இனிப்பை எடுத்து உன் நாக்கில் போட்டால், உயர்ந்த நாக்கில் போட்டால் இனிக்கும், ஒரு மட்டமான நாக்கில் போட்டாக்க கசக்கு மாடான்னாங்க. அவன் நாக்கில் இனிக்குது, இவன் நாக்கில் இருக்குது, ரத்தமும் இவனுக்கும் சிவப்பாக இருக்குது, அவனுக்கும் சிவப்பாக இருக்குது. அப்போது எல்லாம் ஒன்று தாங்கிறத அறுபத்தி ஒம்பது ஜாதி ஜாதிகள் அடங்கிய பல்லாயிரக்கணக்கான மக்கள், ஆண் பெண் அடங்கலும் இங்கே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற சத்திய மேடையில் ஏறி நிறுத்தி நிறுத்தி அப்படி காட்டின உடனே ஐந்தரடி உருவத்தில் வந்த தெய்வம் எங்களுக்குள்ளே இருக்கிறத கண்டோம்.
சிறப்புங்கய்யா, நிறைய கருத்து சொன்னீங்க. நான் மெய்வழிச்சாலையை பற்றி நிறைய புரிதல் இதன் பக்கமாக ஏற்பட்டிருக்கும். இன்னும் நிறைய பேர் இங்கே வந்து அதே மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு வாங்கணும்னு நானும் உங்கள் தெய்வத்தின் சார்பாக வேண்டிக்கிறேன். நன்றிங்க.
நமஸ்காரம். இப்போ உலகத்தில் நடக்காத ஒரு அற்புதமான செயல் மெய்வழிச்சாலையில் நடக்குதுன்னு சொன்னால், பாஷை தெரியாதவங்களாம் இங்கே வந்து உட்காந்து வீடு கட்டின்னு உட்காந்துருக்காங்கன்னு சொன்னால் எதை பார்த்துட்டு வந்தாங்க? நாங்கள்லாம் இறைவனை சந்தித்தோம். இறைவனை எங்களுக்குள்ளே எங்களுக்குள்ளே கண்டோம்.
நேரடியாக பார்த்துருக்கீங்க அவரை.
நாங்கள் அவங்கள பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். உடல் விரைக்காது, விறுவிறுக்காது, சூடு இருக்கும்.
இறந்த உடல்ல சூடு இருக்கும்.
சூடு இருக்கு, துவண்டு இருக்கும். அதுக்கப்புறம் மூணு நாள் ஆனாலும் நாலு நாள் ஆனாலும் நாற்பது நாள் ஆனாலும் தீர்த்தம் கொடுத்தா குடிப்பார்கள். ஒரு இறந்த போனதை நெட்டை உடைப்பீங்களா?
முடியாது.
துவண்டு இருக்குது விரல், உடைக்கிறேன், பட்டு பட்டு பட்டுன்னு வருது. எனக்கு பயந்து போயிட்டேன்.
ஐயா, உடல் நிறம் மாறும், வாசனை வரும்னு சொல்றாங்களா, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா ஐயா?
இப்போ நிறைய வேகமடா செண்பகப்பூ வாசமான்னு எங்கள் தெய்வத்தினுடைய திருமேனி அங்கே உட்காந்துருந்தா செண்பகப்பூ கம கம கமன்னு வரும். வந்துக்கிறது யாருன்னு கேட்டால் கல்கி அவதாரம், பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கல்கி அவதாரம் தான் இங்கே வந்திருக்கு. வந்து அவர்கள் அந்த செயலை செய்தாங்க பாருங்கள்.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.